Hi hello welcome to Third Eye Reports. இப்போ நம்ம பார்க்க போறது மேகனா குல்சார் டைரக்ஷன்ல உருவாயிருக்கிற raazi ஹிந்தி படத்தினுடைய திரை விமர்சனத்தை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த படத்துல யார் யாரெல்லாம் நடிச்சிருக்கிறாங்க அப்படின்னா Alia Bhatt, Vicky Kaushal, Jaideep Ahlawat, Rajit Kapur, Shishir Sharma, Soni Razdan, Amruta Khanvilkar, Arif Zakaria இவங்கெல்லாம் முக்கியமான கதாபாத்திரத்துல நடிச்சிருக்கிறாங்க. வாங்க இப்போ படம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னுல இந்தியன் இன்டெலிஜென்ஸ் ஆபீசர் ஒருத்தருக்கு அவருடைய பொண்ணை பாகிஸ்தானுக்கு அனுப்பி பாகிஸ்தானோட சீக்ரெட்ஸ் எல்லாம் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் பண்றாரு. ஆனா அவருடைய பொண்ணு ஜஸ்ட் ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் தான். இந்த மாதிரி ஸ்பை ஒர்க்குக்கெல்லாம் அவங்க ட்ரெயின் ஆகல. ஸோ இப்போ இவருடைய கொலீக்ஸ் எல்லாம் என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னா, இந்த ஐடியா வந்து நல்லா இருக்காது, ஒரு சேஃபாகவும் இருக்காதுன்ற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. உடனே அந்த ஆபீசருடைய ஒய்ஃப் வந்து என்ன பண்றாங்கன்னா, ஃபர்ஸ்ட் எல்லாரும் டின்னரை சாப்பிடுங்க, ஏன்னா நம்ம வந்து எம்டி ஸ்டொமக்கால நம்ம எதுவுமே கரெக்டான டெசிஷன் எல்லாம் எடுக்க முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க அந்த ரூமை விட்டு போயிடுறாங்க. உடனே இதை கேட்ட காலேஜ் கொலீக்ஸ் எல்லாம் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க, மேபி நம்ம எதுவுமே ட்ரை பண்ணாம நம்ம ரிஸ்கான விஷயங்களை வந்துட்டு பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரி எடுத்துட்டு வர்றாங்க. இந்த படத்தை டைரக்ட் பண்ணது Meghna Gulzar. அவங்க ஆல்ரெடி தல்வார் அப்படிங்கிற ஒரு படத்தையும் டைரக்ட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த படத்தை வந்துட்டு காலிங் ஷிமெட் பை ஹரீந்தர் ஷிகா அப்படிங்கிற ஒரு புக்கோட அடிப்படையில தான் இந்த படத்தை எடுத்திருக்கிறாங்க. இந்த புக்கோட கதை என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு பொண்ணோட அப்பா வந்து ஆல்ரெடி ஸ்பை ஆயிருப்பாரு. ஸோ இவர் என்ன பண்ணிருவார்னா, ரொம்ப ஸ்ட்ராட்டஜியா வந்துட்டு இவருடைய பொண்ணை வந்து ஆப்போசிட் பார்ட்டி ஸ்பை இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய குடும்பத்துல மருமகளா அனுப்பி விடுவாங்க. ஸோ இதுதான் அந்த புக்கோட கதை. அதே தான் இந்த படத்துலையும் வந்து நம்ம பார்க்க முடியும். Meghna Gulzar வந்து இந்த படத்துல ரொம்ப ஓவரா நாட்டுப்பற்று அப்படியெல்லாம் எதுவுமே காமிக்காம ஒரு பொண்ணோட எக்ஸ்பீரியன்ஸ் அண்டு அவளுடைய எமோஷனல் எப்படி இருக்கும், இந்த மாதிரி ஸ்பை ஒர்க்கெல்லாம் பண்ணும்போது எப்படியெல்லாம் இருக்கணும் அப்படிங்கிறத ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டா ரொம்ப எக்ஸாகிரேட் பண்ணாம அழகா காமிச்சிருக்கிறாங்கன்னு தான் சொல்லணும். இப்போ இந்த படத்தினுடைய ப்ராப்ளம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மெயின் கேரக்டரான ஷமத் தான். ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் இவங்களை பார்க்கும்போது நடு ரோட்ல ஒரு அணிலை காப்பாற்றுவாங்க. அப்புறம் அப்படியே இருந்தா அந்த டோன் கொஞ்சம் கொஞ்சமா மாறிடுது. ஷமட்டோட அப்பா வந்து எப்பவுமே ரொம்ப கம்போஸ்டா இருப்பாரு. திடீர்னு பார்த்தா இன்டெலிஜென்ஸ் பத்தி ரொம்ப எக்ஸ்பிளைன் பண்ண ஆரம்பிச்சிருவாரு. இதுவே ஒரு மெலோ டிராமாட்டிக் போகிற மாதிரியே இருக்குங்க. இப்படி ஒன்னொன்னா பேச ஆரம்பிக்கவே அந்த கதைக்கு சம்பந்தமே இல்லாம ஒரு ஸ்டோரியை உள்ள எடுத்துட்டு வர்ற மாதிரி இருக்கும். இதை கேட்கிற ஷெமட் மறுபடியுமா அப்படின்னு எல்லாம் கேட்கறதுக்கெல்லாம் வந்துட்டு ஒரு ரியல் எக்ஸைட்டிக்கா இல்லாத மாதிரி இருக்குங்க. ஆக்சுவலா இந்த படம் வந்து ஒரு ரியலிஸ்டிக் த்ரில்லரா இருக்க வேண்டியது. பட் ஓவர் ஆக்டிங்னால ஒரு மெலோடி டிராமாட்டிக்கா மூவ் ஆகுதுங்க. ஆலியா பட் தான் இந்த படத்துல செமையா நடிச்சிருக்கிறாங்க. ஆல்ரெடி நமக்கு நல்லாவே தெரியும் ஆலியா பட் வந்து ஒரு டேலண்டான ஆக்ட்ரஸ். ஆனால் இந்த படத்தில் வந்துட்டு ரொம்ப இன்னசென்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்கு. அதாவது வந்துட்டு ரொம்ப மோசமாக நடிச்சிருக்கிறாங்கன்னு சொல்ல முடியாது. பட் ஆனால் அவங்க எமோஷன் எல்லாமே வந்து ஓவராக பண்ணியிருக்கிறாங்கன்னு தான் சொல்லணும். ஒரு ஜென்யூனாக அந்த கேரக்டர் நடிக்காம ரொம்ப ஆடியன்ஸ் கிட்ட இருந்து அட்டென்ஷன் கேதர் பண்ணுற மாதிரியே தான் அவங்க நடிச்சிருக்கிறாங்க. நிறைய இடத்துல வந்து அது அவுட் ஆஃப் the place மாதிரியே தெரியுதுங்க. என்னதான் வந்துட்டு அவங்க கூட இருக்கிற எல்லா ஆக்டர்ஸுமே ரொம்ப சாலிட் அண்ட் ஜென்யூனா பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாலும் இவங்களுடைய ரியாக்ஷன் எல்லாமே வந்துட்டு எக்ஸாகிரேட் ஆன மாதிரி தான் தெரியுது. எக்ஸாம்பிள் சொல்லணும்னா இப்போ வந்து ஒரு மூச்சு வாங்கக்கூடிய சீனாக இருக்கட்டும், எல்லாமே வந்து ஓவரா பண்ற மாதிரி தான் இந்த படத்துல பண்ணியிருக்கிறாங்க. இந்த படத்தினுடைய ஸ்டோரி லைன் வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதாவது மருமகள் வந்து ஒரு குடும்பத்தில் போய் ஸ்பையா வேலை பார்த்து அவங்களுடைய சீக்ரெட் எல்லாமே தெரிஞ்சுக்கிறது தான். ஸோ இதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் போக போக பார்த்தீங்கன்னா ரொம்ப அன்ரியலிஸ்டிக்கான எலமெண்ட் எல்லாமே நம்ம இந்த படத்தில் பார்க்க முடியும். என்னன்னு பார்த்தீங்கன்னா என்னதான் ஹீரோயின் வந்து கம்ஃபோர்ட் ட்ரெயினாக இருந்தாலும் சின்ன சின்ன விஷயம், அதாவது இந்த ஸ்டூல் மேலே ஏறி நிற்கிறதெல்லாம் வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணுற மாதிரியே காமிக்கிறாங்க. இதை விட இன்னும் என்னன்னு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் ஃபேமிலி வந்து எல்லோருமே மிலிட்ரி இன்டெலிஜென்ஸில் இன்வால்வ் ஆகி இருக்கிறவங்க தான். ஆனால் ஒருத்தருக்கு கூட நம்ம ஹீரோயின் மேலே சந்தேகமே வராதுங்க. இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் ஒரு வியூவராக அட்டென்ஷன் கேதர் பண்ணாமல் வச்சுக்கிறதுனால கதை ரொம்ப ஸ்லோவாக மூவ் ஆகிற மாதிரி தான் இருக்குது. இந்த படத்தில் வரக்கூடிய கிளைமேக்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபோர்ஸ்டான கிளைமேக்ஸ் மாதிரியே தெரியுமே தவிர கதைக்கான ஒரு சூட்டபிளான ஒரு கிளைமேக்ஸே கிடையாது. இந்த படத்தினுடைய கதை அப்படின்னு பார்க்கும்போது ஒரிஜினாலிட்டி வந்து மிஸ் ஆகிற மாதிரி தான் இருக்கு. அண்ட் ஒரு ஸ்பையா இருக்கிறது இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தால் கூட நிறைய ஸ்பை மூவிஸ் நம்மளும் பார்த்துருப்போம். ஆனால் இது வந்து ஸ்பையை தாண்டி ஸ்பையா இருக்கிறவங்களோட எமோஷன், சென்டிமெண்ட் இந்த மாதிரி விஷயங்கள் தான் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுற மாதிரியே இருக்குங்க. ஸோ டைரக்டரோட பார்வையில் அதாவது ரெண்டு சைடும் இருக்கிற மக்களுடைய பிரச்சனை அதெல்லாம் அவங்க எமோஷனல் பேக்ரவுண்டாக தான் காமிச்சிருப்பாங்க. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பேட்ரியாட்டிக் சாங் இருக்குங்க. அது வந்து ரெண்டு சைடுலுமே ஈக்குவலாக காமிச்சிருப்பாங்க. அந்த படத்தில் வந்து ஒரு சில விஷயங்கள் ரொம்ப அழகாகவே இருக்கும். அதாவது ஃபர்ஸ்ட்ல என்னன்னு பார்த்தோம்னா ஒரு சில லைன்ஸ் எல்லாமே உருதுல எழுதியிருப்பாங்க. இதெல்லாம் வந்து செமையா இருக்குன்னு தான் சொல்லணும். அண்ட் இந்த படத்தில் நடிச்சிருக்கக்கூடிய எல்லா ஆக்ட்ரஸும் உதாரணமாக Rajit Kapur, Shishir Sharma, Asif Zakaria and Ashwath Bhatt இவங்க எல்லாமே வந்து செமையா பண்ணியிருக்கிறாங்க இந்த படத்துல. அது மட்டும் இல்லாம விக்கி கௌசல் வந்து ரொம்ப அழகாகவே நடிச்சிருக்கிறாரு. இவர் தான் ஷமத்தோட ஹஸ்பண்டும் கூட. ஒரு பக்கம் வந்து ஒரு போலீஸ் ஆபீசராக இருந்தாலும் இன்னொரு பக்கத்துல ஹஸ்பண்டுன்னு வரும்போது அந்த வல்னரபிலிட்டி எல்லாமே ரொம்ப அழகாகவே நடிச்சிருக்கிறாரு. இந்த படத்துல சோனி ரஜன் தான் வந்து சின்ன ரோல்ல அவங்க நடிச்சிருந்தாலும் ஆடியன்ஸுக்கு ஒரு பெரிய ட்ரீட்டுன்னு தான் நம்ம சொல்லணும். இந்த படத்தினுடைய ரைட்டிங், பெர்ஃபார்மன்ஸ் இது எல்லாமே இந்த படத்தை இன்னொரு லெவலுக்கு தூக்கி விட்டுருக்கும் அப்படின்னு தான் நம்ம சொல்லியே ஆகணும். இந்த படத்துல ஜெய்தீப் அகல்வத்ஸோட ஸ்பை மாஸ்டரா இருப்பாரு. இவர் தான் வந்து ஷாமத்தை ட்ரெயின் பண்ணுவாரு. ஸோ இவருடைய கேரக்டர்லாம் ரொம்ப செமையா தான் இருக்கும். என்னதான் ஹீரோயினா ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது ஆலியா பட் ஒரு இன்னோசன்ட் அப்பியரன்ஸா ஒரு நெய்வான ஒரு ஸ்பையா தான் நம்மளால பார்த்தாலும் நிறைய இடத்துல வந்துட்டு அவங்க ப்ரீ ட்ரெண்ட் பண்ற மாதிரி தான் இருக்கே தவிர அவங்க அந்த ஸ்பைன்ற ஒரு கேரக்டரோட ஒரிஜினாலிட்டி அவங்க கொடுக்க முடியல அப்படின்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். மேபி ஒரு ஆவரேஜான ஒரு பாலிவுட் ஃபிலிமோட ஒரு ஆக்ட்ரஸோட ஸ்டாண்டர்டுக்கு அவங்க மீட் பண்ணி இருந்தாலும் இந்த படத்துக்கு வந்து அவங்க இன்னுமே கொஞ்சம் ஒரிஜினலா நல்லாவே நடிச்சிருக்கலாம். ஜஸ்ட் வந்து ஒரு ஸ்பையா ஆக்டிங் மட்டும் பண்ணிட்டு போயிடுறாங்க அப்படின்னு சொன்னா அது வந்து இதுல ரொம்ப பேசப்படுற மாதிரியே சொல்லலைங்க. மற்றபடி இந்த படம் ஓகே டைப்பு தான். இந்த படத்தை வந்து கண்டிப்பா தியேட்டர்ல போய் நீங்க பார்க்கலாம். இந்த மாதிரி சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள The Third Eye ரிப்போர்ட்ஸை பாருங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.